சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். கீழ் திருப்பதியில ஸ்ரீ ராமானுஜர் ஆச்சாரியால் இருந்தார். ராமானுஜரை பத்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சம்பவம். ராமானுஜர் கீழ் திருப்பதியில இருந்துட்டு இருந்தார். பொதுவா அவர் வந்து வேதாந்தத்தை பத்தி கிளாஸ் எடுத்துட்டு இருந்தார். அப்ப வந்து ஒரு வயதான முதிய பாட்டி மோர் தயிர்லாம் கொடுத்துட்டு இருந்தா. அப்ப ராமானுஜர்கிட்டையும் கொண்டு வந்து கொடுத்தா. ஏன்னா தியானம் பண்ணினா மற்றும் கிளாஸ் எடுக்கிறதுனால கொஞ்சம் உடம்பு சூடு ஏறும், அதனால நீங்க சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து ராமானுஜர் வந்து இந்தாங்கோ ஏதாவது பைசா வாங்கிக்கோங்கோ பணம் வாங்கிக்கோங்கோன்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஆனா அவ வந்து பணம் வாங்கலை. ஒரு நாள் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த பாட்டியை பார்த்து பணம் கொடுக்குறேன். அந்த பாட்டி கோவப்பட்டு சொன்னா, பணம் கிடைக்கும்னா வந்து உங்களுக்கு தயிர் கொடுத்தேன், எனக்கு பணம்லாம் வேண்டாம், நீங்க எனக்கு வந்து மோட்சம் கொடுங்கோ அப்படிங்கிறா. உடனே ராமானுஜர் சொன்னார், மோட்சமா என்னால கொடுக்க முடியாதுமா, நீ போய் திருவேங்கடமுடையான்ட்ட மேல போய் கேளு அப்படின்னு சொன்னோடனே நேரா அங்க போறா. கேட்டா பெருமாள் ரெஸ்பான்ஸ் பண்ணல. அங்க உடனே வந்து திருப்பியும் வந்துட்டா ராமானுஜர்கிட்ட, பெருமாள் பதிலே சொல்லலையே, என்ன பண்றது எனக்கு தெரியாது, நீங்க தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்ல, உடனே ராமானுஜர்கிட்ட உடனே பெருமாள்கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று வாங்கிட்டு போறா. அந்த லெட்டர்ல இவருக்கு மோட்சம் கொடுக்கவும்னு ராமானுஜர் எழுதி கை சார்ந்துட்டு கொடுக்கிறார். அப்போ உடனே நேரா போய் கொடுக்கறா, அந்த பட்டர்கிட்ட கொடுக்கறா. பட்டாச்சாரியார் வாங்கி பெருமாள்கிட்ட ராமானுஜர் கொடுத்தாருன்னு சொன்னோன்னு கொடுத்தோன்னே பெருமாள் வலது கையை நீ வாங்கி உள்ள வச்சுண்டார். உனக்கு மோட்சம் தந்தோம்னு அசரரி மாதிரி சொன்னார். காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆச்சாரியனோட ஒரு பெருமை. ஏன் அப்படின்னா அந்த ஆச்சாரியன் கொடுத்ததுனாலேயே பெருமாள் வந்து சீக்கிரமா மோட்சம் கொடுத்துட்டார் அப்படிங்கிறது அருமையான ஒரு கதை. என்ன அப்படின்னா ராமாயணத்துல விபீஷண ஆச் விபீஷண ஆழ்வார் வரும்போது அவர் கூட ஒரு நாலு பேர் வந்தார்கள். அவருக்கு விசாரணை இல்லை, அவரை வந்து எந்த கேள்வியும் கேட்கல. ராமர் சன்னதியில இருந்தவரும் ராமரும். ஆனா ராமரும் ராமர் சன்னதியில இருந்தவரும் நிறைய விபீஷண ஆழ்வாரை தான் கேட்டார்கள். அதுபோல ஆச்சாரியன் கூடவே நாமும் இருந்தோமானால் நாமும் எந்த விசாரமும் இல்லாம பரமபதம் வைகுண்டத்தை அடையலாம் அப்படிங்கிறது இது இது மூலமா தெரியறது. ஏன் அப்படின்னா சத்சங்கம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நல்லா நம் மனதுல இறங்கி நல்ல மனதுல பதிவாக வேண்டிய விஷயம். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். Please like, comment, share, subscribe my channel. Thank you for watching.